ஒரு பக்கம் பேரண்ட், ஒரு பக்கம் ஸ்கூல். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைச்சாதான் இந்த வண்டி டெஸ்டினேஷன் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். கல்வி என்ற வண்டி. டிசிப்ளினிங் அப்படின்னா ரெண்டு விதமான டிசிப்ளின் இருக்குது. ஒன்று ப்ரோஆக்டிவ் டிசிப்ளினிங், ரெண்டாவது ரியாக்டிவ் டிசிப்ளினிங். என் அன்பார்ந்த பெற்றோர்களே, வானமே இல்லை அறக்கட்டளை மூலமாக இந்த வீடியோஸ் நாங்கள் போட்டுட்டு வரோம். எங்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை based on research is every child has a right to learn and every child can be made to learn. எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை என்னென்னா, ஒவ்வொரு குழந்தையாலையும் நன்றாக படித்து முன்னுக்கு வர முடியும் அண்ட் ஒவ்வொரு குழந்தையும் படிக்க வச்சு அவங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரணும். இதுதான். அதுக்காக தான் இந்த வீடியோலாம் போட்டுட்டு வரேன். கடந்த சில எபிசோடில் அசர்ட்டிவ் டிசிப்ளின் என்பதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். அதில் இன்னும் ஒரு 5 பாயிண்ட் நான் கொடுக்க போகிறேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 1, படிப்பது, படிக்க வைப்பது, கல்வி, கற்றல், கற்பித்தல். இது நடக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கிராமங்கள் எல்லாம் போனீங்களன்னா மாட்டு வண்டி நீங்கள் பார்ப்பீங்க, ரெட்டை மாட்டு வண்டி. அந்த ரெட்டை மாட்டு வண்டியை இணைச்சிட்டு இடையில ஒரு உடன் பீஸ் இருக்கும், நுகத்தடி. அது ரெண்டு மாடும் ஒத்துழைச்சாதான் இந்த வண்டி கடைசி வரைக்கும் போய் சேரும். அது ஒத்துழைக்கலை அப்படின்னா அந்த என்னதான் வண்டியாக இருந்தாலும், என்னதான் வண்டி ஓட்டுறவர் நல்லவராக இருந்தாலும் அந்த வண்டி போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. அந்த ரெண்டு காளையை போன்றவர்கள் தான் ஒரு பக்கம் பேரண்ட், ஒரு பக்கம் ஸ்கூல். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைச்சாதான் இந்த வண்டி டெஸ்டினேஷன் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். கல்வி என்ற வண்டி. அதுதான் இப்போ நான் பேச போகிறேன். இது point number 1. Point number 2, disciplining அப்படின்னா ரெண்டு விதமான டிசிப்ளின் இருக்குது. ஒன்று ப்ரோஆக்டிவ் டிசிப்ளினிங், ரெண்டாவது ரியாக்டிவ் டிசிப்ளினிங். ப்ரோஆக்டிவ் டிசிப்ளினிங் அப்படின்னா குழந்தையோட உட்காந்துக்கிட்டு வீட்டில் அல்லது ஸ்டூடெண்ட்டோட உட்காந்துக்கிட்டு ஸ்கூலில் இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செஞ்சால் இந்த கான்சிக்வன்ஸ், இதெல்லாம் செய்யலைன்னா இந்த கான்சிக்வன்ஸ், நான் ரூல் எழுதி வச்சிடணும். இதை நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன். வீடாக இருந்ததுன்னா இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு படிக்கணும், இவ்வளோ நேரம் தான் நீ டெலிவிஷன் யூஸ் பண்ணணும்.
That is, we agree with the child that this is the norms of behavior. அப்புறம் we'll implement it. Reactive disciplining அப்படின்னா தப்பு செய்ய விட்டுறது, அதுக்கப்புறம் கண்டிக்கிறது, தண்டிக்கிறது. சைக்காலஜி என்ன சொல்லுது அப்படின்னா, எதை நம்ம ஒத்துக்கிட்டோமோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது easy. So that is point number 2. Point number 3 அப்படின்னா பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட். ஸோ இந்த 5 பாயிண்ட் நம்ம ஒத்துட்டோம் இல்லை, அந்த 5 பாயிண்ட் நான் மானிட்டர் பண்ணுவேன். அது ஒவ்வொரு முறை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது you will get a reward point. இப்போது ஜிபேயில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அது ஒரு ரிவார்ட் பாயிண்ட் நம்ம கொடுத்துட்டே இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் ஏதோ புக்கு ஆர்டர் பண்ணுறோம், இல்லை எதான ஒரு கடைக்கு போய் துணிமணி வாங்குகிறோம், நம்ம ஃபோன் நம்பர் வாங்கிப்பாங்க. ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நீங்கள் பொருளை வாங்க வாங்க இதை ஆட் பண்ணிகிட்டே போகும். ஒரு பாயிண்ட் வந்த உடனே அதை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் தான் இது கூட. நீ தினம் படிச்சிட்டியா ஒரு பாயிண்ட், தினம் நான் சொல்கிற மாதிரி டெலிவிஷன் ஆஃப் பண்ணிட்டியா ஒரு பாயிண்ட்டு, அரை மணி நேரம் தான் ஒத்துட்டோம் நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது, கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டியா அது ஒரு கிரெடிட் பாயிண்ட்டு. அது சேர சேர will give you something. அதே மாதிரி குழந்தைகள் நல்லது பண்ணும்போது very good, you are following the norms agreed, I love you dear, no. அதே மாதிரி கிளாஸில் கூட. Point number 4, rules of discipline and code of கான்டக்டில் எந்த ஒரு விதமான கன்ஃபியூஷனும் இருக்கக்கூடாது. இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது. There should be no confusion in rules of discipline and code of conduct. வகுப்பில் குரலை உயர்த்தி நீ பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, should not talk back. அதே மாதிரி வீட்டில் அம்மா சொன்னாலும் அப்பா சொன்னாலும் பெரியவங்க சொன்னாலும் அதை மதித்து நீ நடக்கணும். So we need to be very clear on the code of conduct and rules of discipline. 5, last but not the least is, as I said, consequence. 6 மணிக்கு நீ வீட்டுக்குள்ளே வந்துடணும், கேமெல்லாம் முடிச்சுட்டு நான் சொன்னேன் இன்றைக்கி வரலை, அதனால் டினையல் என்ன ஒரு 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 டூல் இருக்குது. டினையல்னால் மறுப்பது. ஒவ்வொரு சண்டேவும் நம்ம வெளியில் சாப்பிட போவோம். நம்ம போன வாரம் நான் ரிவ்யூ பண்ணி பார்த்தேன், நீ படிக்கவே இல்லை, அதனால் இந்த Sunday we are not going. All of us agreed every Friday we'll have ice cream. This Friday we will not have ice cream because you did not behave properly. அதே மாதிரி வகுப்பில் கூட ஒரு ஸ்மால் ரிவார்ட் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அதை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, அதனால் நான் ரிவார்ட் நான் கொடுக்க மாட்டேன். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், proactive discipline is easy to implement than reactive discipline. இது மாதிரி நம்ம நடத்திட்டு போனோம்னா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். I am again telling you, every child can be made to study. படிக்கலைன்னா அதுக்கு நாம தான் காரணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.